ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஹேவிளம்பி ஆண்டு சித்திரை திருவாதிரையில் ராமானுசரின் ஆயிரமாவது ஆண்டு திருநக்ஷத்திரத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட எத்திராசன் வாழி எத்திராசன் வாழி எனும் நூலில் பல மகா வித்வான்களால் ராமானுஜரின் வைபவம் மற்றும் அவரை பற்றின ஸ்தோத்திரங்களுக்கு அருளப்பட்ட விளக்க உரைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி Yenthai Ramanujamuni Kainkarya Sabha சார்பாக அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். திருமலை அனந்தாழ்வான் அருளிச் செய்த ஸ்ரீ ராமானுஜ சதுஷ்லோகி. ஸ்ரீ காஞ்சி மகாவித்வான் பிரதிவாதி பயங்கர மன்னங்கராச்சாரியர் சுவாமி இயற்றி அருளிய உரையுடன் எம்பெருமானார் பகவத் விஷய காலக்ஷேபம் நிர்வகித்தருள நிற்கையில் ஒழிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வழுவிலா அடிமை செய்ய வேண்டும் நாம் தெழிக்குரல் அருவி திருவேங்கடத் தெழில்கொள் சோதி எந்தை தந்தை தந்தைக்கே என்கிற பாசுரத்தை வியாக்கியானித்தருளும்போது திருமலையில் நித்தியவாசமாக இருந்து திருமலை அப்பனுக்கு நித்திய கைங்கரியம் செய்ய விருப்பமுடையார் இத்திரளில் யாரேனும் உண்டோ என்று வினவியருள ஒருவரும் வாய் திறவாதிருக்க அனந்தாழ்வான் ஒருவரே எழுந்து இக்கைங்கரியத்தை அடியேனுக்கு நியமித்தருள வேணும் என்று பிரார்த்தித்து அனந்தான் பிள்ளை என்கிற விருதும் பெற்று உடனே புறப்பட்டு திருமலைக்கு எழுந்தருளி அங்கே நித்திய கைங்கரிய நிரதராயிருக்கையில் எம்பெருமானாருடைய விஸ்லேஷம் பொறுக்க மாட்டாமே இந்த சதுஷ்லோகியை அருளிச் செய்து முப்போதும் அனுசந்தித்துக் கொண்டிருந்தார் என்று பெரியோர் பணிப்பர். கோயில், திருமலை, பெருமாள் கோயில், திருநாராயணபுரம் ஆகிய நான்கு திருப்பதிகளிலும் எம்பெருமானாருடைய வெற்றிக்கு பல்லாண்டு பாடுவன இந்நான்கு ஸ்லோகங்களும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.